வெளியே போ. நோ, போனா வெளியே போனா. நோ, வெளியே போனான்னு. நோ, வெளியே போனா. நோ, என்ன இது? என்ன இது? யாரு இது? யாரு? என்ன? வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. நோ, போனா வெளியே போனா. நோ, வெளியே போனான்னு.
திமுக இளைஞரணி மாநாடு நேற்றைய தினம் சேலத்தில் நடைபெற்றிருந்த சூழ்நிலையில் திமுக தொண்டர்கள் பலரும் மாநாடு நடந்த பகுதிக்கு அருகில் இருந்த பிரியாணி கடைக்குள் சென்று ஓசி பிரியாணி கேட்டு சண்டையிட்டுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கடை ஊழியர் திமுகவினரை விரட்டி அடித்துள்ளார். இது தொடர்புடைய காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதனை குறித்து இணையவாசிகள், ஏற்கனவே திமுக அமைச்சர்களால் தனது தூக்கம் தொலைந்துவிட்டது என்று ஸ்டாலின் கூறி வந்தார். இனி தனது தொண்டர்களால் மொத்த தூக்கம் தொலைந்தது என்று கூறுவார் என்றும், மாநாட்டில் வெறும் பீஸ் இல்லாத பிரியாணி போட்டிருப்பார்கள், அதனால்தான் தொண்டர்கள் பிரியாணி கடைக்குள் புகுந்து ஓசி பிரியாணி கேட்டிருப்பாங்க போலே என்று கலாய்த்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். திமுக இளைஞரணி தலைவரான உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இளைஞரணி இரண்டாவது மாநாடு இணையவாசிகளின் கேலி கிண்டல் கருத்துக்களை சந்தித்து வருகிறது. அதாவது எதிர்பார்த்த ஆள்கூட்டம் இல்லாதது ஒரு புறம் இருக்க, மாநாட்டிற்கு சென்றவர்களோ உணவுப் பொருட்கள், ஸ்நாக்ஸ் பைகள், தண்ணீர் பாட்டில்கள் என அனைத்தையும் சூறையாடி சென்றுள்ளனர். அதிலும் சமையலறையை மொத்தமாக சூறையாடி இருப்பது பேசும் பொருளாகவே மாறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் முதல்வர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் காலி நாற்காலிகள் முன்பு தங்கள் உரையை நடத்தி இருப்பதும், யார் பேசினால் என்ன என்று தொண்டர்கள் உறங்கியதும் சீட்டு விளையாடியதும் போன்ற காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி எதிர்க்கட்சியினரின் விமர்சனங்களையும் கிண்டல் கேலி கருத்துக்களையும் அமைச்சர் உதயநிதியும் திமுகவினரும் சந்தித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.